ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனும் ஆல் பட்டனும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் அழுத்துறதே இல்லை. ஒரு தடவை நீங்க அழுத்திருக்கீங்களான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, ஆங்கில மாத பிறப்பு. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் இரண்டு விதமான சிறப்புங்க. ஒன்று, பௌர்ணமி விரதம் இருக்க உகந்த நாள். கிரிவலம் போயிட்டு நீங்க வந்து கண்டிப்பாக சிவன் வழிபாடு செய்யலாம். இரண்டாவதாக திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாளாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். மேலும் மூன்றாம் இடத்துல சூரிய பகவானும் நான்காம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நல்ல நேரம் அமைந்திருக்கு நண்பர்களே. இப்பொழுது தொழிலில் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான வளர்ச்சி கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்றக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள்னு சொல்லலாம். எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். அது உங்க பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது வியாபாரம் சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது உங்களது அலுவலக பணிகள் சம்பந்தமாக இருக்கலாம். அனைத்து விதமான முயற்சிகளையும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைது நண்பர்களே. சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் தொழிலை வந்து விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. சின்னதாக இருக்கக்கூடிய பிசினஸ் வந்து பெருசா மாத்துறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்றவற்றை தயங்காமல் இன்றைய தினம் உங்களால் செய்ய முடியும். அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக முயற்சித்து பாருங்கள். வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரம் நல்ல தன லாபத்தை தந்து நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மூலமாக, உடன் பிறந்தவர்கள் மூலமாக கொஞ்சம் செலவுகள் ஆகலாம். ஆனா அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்படின்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இப்பொழுது திருமண முயற்சிகளுக்கான ஏற்பாடுகள் செய்ய உகந்த நாள்ங்க. உங்க வீட்டில் யாராவது திருமண வயதில் இருக்காங்கன்னா அவங்களுக்கான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்றைய தினம் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு நாள். திருமணமாகி குழந்தை பாக்கியமே இல்லாத அன்பர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க.
உபரியாக நிறைய வருமானங்களை உங்களால் ஈட்டிக்கொள்ள முடியும். எனவே வழக்கமாக கிடைக்கக்கூடிய சேலரியோட எக்ஸ்ட்ரா இன்கம் இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்க பணிகளை சிறப்பாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டுதலை நீங்கள் பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக பணிகளும் உங்களுக்கு அதனால் சிறப்பாக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். முயற்சிகள் பெரும்பாலானவை வெற்றிகள் அடையும். நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்கிரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் உங்க அலுவலக பணிகள் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். உபரியாக நல்ல வருமானங்கள் ஈட்டுவதற்கான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். நிறைய விஷயங்கள் நீங்க இங்க பிளான் பண்ணலாம். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே முடிக்கக்கூடிய ஆற்றல் மற்றும் சக்தி நிறைந்து காணப்படுவீங்க. மிகச்சிறப்பாக நேர மேலாண்மை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேர மேலாண்மையுடன் செயல்படுவது அதிகமான காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். நிறைய நபர்கள் புதிதாக உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் புதிய நண்பர்கள் அதன் மூலமாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள்ல நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருந்து காணப்படுறதுனால இன்னைக்கு நிறைய காரியங்கள் முயற்சித்து பாருங்கள். எல்லாமே உங்க எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி செய்யும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படும் சொல்லலாம். தந்தை வழி சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய அந்த இழுபறியான சூழல்கள் எல்லாமே மாறி உங்க தந்தை வழி சொத்து பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து உங்க கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க வியாபாரத்தில் ஏற்பட்டாலும் அது நீங்க சரி செய்து ஸ்மூத்தாக நீங்க உங்க வியாபாரத்தை ரன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. உங்க உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு கண்டிப்பாக கெத்தான நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். உங்க உறவினர்கள் மத்தியில நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக கெத்து காட்ட முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. நினைச்ச காரியங்களை முடிக்க முடியும். இன்றைய தினம் எல்லை இல்லாத சக்தி உங்களுக்கு அதுக்கு உறுதுணையாக அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு சக்திசாலியாக இன்னைக்கு காணப்படுவீங்க. மகிழ்ச்சியும் இன்னைக்கு நாள் முழுக்க உங்களை தொற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு விவேகமான செயல்பாடுகள் இன்றைய தினம் செய்யக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்றைய தினம் நீங்கள் கவனமாக இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் அமையும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காதல் வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அவசரப்படக்கூடாது. ஏன்னா உங்க காதலர் வந்து நீங்க கணிக்க முடியாத சில மனநிலையில இருப்பாரு. அதனால காதல் வாழ்க்கையில எந்த அவசரமும் தேவையில்லை நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பயணங்கள் மூலமாக கொஞ்சம் ப்ரெஷர் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பண நிதி நன்மை ஏற்படுத்தி தர்றதுனால கண்டிப்பாக உங்க ப்ரெஷருக்கு உண்டான வேல்யூ அங்கே பணம் சம்பந்தமாக விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்க அழகு, பர்சனாலிட்டி எல்லாமே இன்னைக்கு புதிய நண்பர்களை உங்களுக்கு சேர்க்கிறதுக்கு, புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கு உறுதுணையாக அமையும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்க காதலரோடு இருக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் நன்னடத்தையை பயன்படுத்த வேண்டியது அவசியம். கிரியேட்டிவான நபர்கள், கலை நிமிக்க திறமை உள்ள நபர்களுக்கு இன்னைக்கு நிறைய பாராட்டுகள் உங்க பணிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே கிரியேட்டிவான விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு திறமை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு அதிகமான பாராட்டுகளை பெற முடியும், வெகுமதிகளை பெற முடியும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஓய்வு நேரமும் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய வேலைகள் இருந்தாலும் ஓய்வை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உத்தியோகபூர்வமான வேலைகள் காரணமாக சில திட்டங்கள் வந்து பர்சனலான வாழ்க்கையில் சில திட்டங்கள் வந்து தள்ளி போகலாம். அதனால கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை மூலமாக சில மனக்காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வேணும்னே உங்க வாழ்க்கை துணை சில கா கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தங்கள் இல்லற வாழ்க்கையில் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. உங்க காரியங்களில் கவனம் செலுத்துங்கள், மிகச்சிறந்த முன்னேற்றத்தை பெற முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பரை பயன்படுத்துங்கள். அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் டூ இன்னைக்கு உங்களுக்கு அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு நீங்க என்ன விஷயங்கள் பிளான் பண்றீங்களோ அது எல்லாமே திட்டமிட்டபடி பிளான் படி நடக்கும் நண்பர்களே. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க திருப்தியாக முடிக்க முடியும். மேலும் நீங்கள் எண்ணிய பணிகள் நீங்கள் நினைச்சபடி நடக்கிறதுனால அதிகமான மன திருப்தி, சந்தோஷம், நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வெற்றிகரமான ஒரு நாள். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சொந்த பந்தங்கள் மத்தியில இன்னைக்கு கெத்தா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த காரியத்தை எடுத்தாலும் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் கெத்து காட்டக்கூடிய மதிப்புமிக்க செல்வாக்கான ஒரு நாள் சொல்லலாம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்க சரி செய்து உங்க வியாபாரத்தை வந்து சீரமைச்சிருவீங்க. தந்தை வழியில இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய அறிமுகங்கள் நிறைந்து நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இழுபறியான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.